அன்பு உறவுகளுக்கு வணக்கம். ஒரு கப்பலில் நிறைய பேர் பயணம் செய்து கொண்டிருந்த நேரத்தில் திடீரென்று அந்த கப்பல் ஒரு பனிப்பாறையின் மீது மோதி நின்றதாம். அப்பொழுது கப்பலில் இருந்த எல்லோருமே பதறி அடித்து கொண்டு அங்கும் இங்கும் ஓடிக்கொண்டிருந்தார்களாம். உயிர் பயத்துல கூச்சலிட்டு கொண்டிருந்தார்களாம். ஆனா ஒரே ஒரு சிறுவன் மட்டும் தன்னுடைய கதை புத்தகத்தை வாசித்துக் கொண்டு அழகா அமர்ந்திருந்தானா. அங்க வந்த ஒருவர் தம்பி, கப்பல் என்ன நிலையில இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? கப்பல் ஒரு பனிப்பாறையில மோதி விட்டது, எல்லார் உயிருக்கும் ஆபத்து இருக்கு, நாங்கெல்லாம் அச்சத்துல இருக்கோம், நீ மட்டும் மகிழ்ச்சியா கதை புத்தகம் வாசித்து கொண்டிருக்கிறாயே, என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்கிற நேரத்துல அந்த சிறுவன் சொன்னானா, நான் எதுக்கு பயப்படணும், இந்த கப்பலினுடைய கேப்டன் எங்க அப்பா, அதனால எங்க அப்பா என்னை அன்பு செய்கிறார், இங்க இருக்கிற எல்லாரையும் அன்பு செய்கிறார், நிச்சயமாக எல்லோரையும் காப்பாற்றுவார் என்று நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் அந்த சிறுவன் பதில் அளித்தானா. அன்புமிக்கவர்களே, நம்முடைய வாழ்க்கையில சின்ன சின்ன துன்பங்கள், கஷ்டங்கள், வேதனைகள், குழப்பங்கள், இறப்புகள், இழப்புகள் வருகிற நேரத்துல அடங்கி போய் எல்லாமே முடிந்து விட்டது என்று அமர்ந்து விடாதீர்கள், சோர்ந்து விடாதீர்கள். உங்களை படைத்த கடவுள் உங்களோடு எந்நாளும் இருக்கிறார். அவர்தான் நம்முடைய வாழ்க்கையினுடைய கேப்டன், அவர்தான் நம்முடைய வாழ்க்கையினுடைய தலைவர். நிச்சயமாக கரம் பிடிப்பார், நம்மை வழி நடத்துவார். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாகட்டும். வணக்கம்.